இது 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 நீங்க தான் என்கிட்ட பேசுறீங்க நம்புறத நான் எப்படி ஆண்டவர் அறிய? அதுக்கு ஒரு அடையாளம் சொல்லிட்டு ஒரு அடையாளம் கேட்கிறான். அடுத்த அடையாளம், ஆண்டவர் நான் ரட்சிக்கணும்னா ஆண்டவர் என்ன வச்சுதான் இதை நீங்க செய்யறீங்க அப்படிங்கிறத நான் அறியணும். அதுக்கு ஒரு அடையாளம் ஆண்டவரே. அந்த அடையாளம் ஆண்டவரே, நான் இந்த தோலை போடுறேன், பனியெல்லாம் இதுல விழணும், வெளியெல்லாம் பனி விழக்கூடாது. இப்படி ஒரு அடையாளத்தை கேட்கிறார். ஆண்டவர் அதை காண்பிக்கிறார். மூன்றாவது அடையாளம் கர்த்தரே காண்பிக்கிறார். ஏன்னா இவன் இன்னும் பயந்து இருக்கிறான், நடுங்கி இருக்கிறான். கிதியோனே, என்னைக்கும் இல்லை, இந்த இரவு உனக்கு டவுட்டா இருக்கா, நீ போய் பாளையத்துல காதை கொடுத்து கேளு, என்ன சொல்றாங்க கேளு, அது உனக்கு ஒரு அடையாளம். வேற ஒருத்தனுக்கு சொப்பனத்தை கொடுத்து அவன் எழும்பி சொல்றான், கிதியோன் டீம் வந்துட்டு அவ்வளவுதான். உடனே அவன் சொல்றான், எல்லாரும் எழும்புங்க, இப்ப சொல்லுங்க, கர்த்தரின் பட்டயம், கிதியோனின் பட்டயம். எஸ், என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அர்ப்பணிக்கிறவனுக்கு ஆலோசனை விளங்கும். ஆலோசனைப்படி நடக்கிறவனுக்கு அடையாளத்தினாலே அது உறுதிப்படுத்தப்படும். நீங்க ஒரு காரியத்தை நோக்கி டிராவல் பண்றீங்க, காத்திருக்கிறீங்க, உங்களுக்கு சைன்ஸ் அடையாளங்கள் காண்பிக்கப்படுதுன்னா ஆயத்தம் பண்ணினதை பார்க்க ரெடி ஆயிக்கோங்க. சொல்லப்பட்டபடி நடக்கிறவனுக்கு சொல்லப்பட்டபடி காண்பிக்கப்படும். சத்தமா ஆமென். ஹல்லேலூயா, ஆமென். ஆலோசனையே வெளிப்படல ஆண்டவரே, ஆலோசனையே வெளிப்படல ஆண்டவரே அப்படி சொல்லும்போது அர்ப்பணிப்புல தடை இருக்கு, என் அர்ப்பணிப்புல பிரச்சனை இருக்கு. ஆமென். நீ வலது புறம் இடது புறம் சாயும் போதே சத்தம் கேட்குமா? இந்த அனுபவத்துல ஒருத்தங்க வந்துட்டாங்கன்னா, ஆண்டவரே இந்த மாறா, என் குடும்பமே மாறாவுல இருக்கு, மதுரமான எல்லாரும் பார்ப்பாங்க ஆண்டவரே, ஆனா மதுரமாக்குற இடத்துல மோசே நீதானே இருக்கிற மோசே. ஒரு மோசேக்கு தெரிஞ்சா போதுங்க, ஒரு கூட்டமே அதை டேஸ்ட் பண்ணுங்க. ஒரு மோசே போதுங்க, ஒரு கூட்டமே டேஸ்ட் பண்ணுங்க. ஒரு மோசேக்கு வழி திறக்க தெரிஞ்சா தெரியுங்க, ஒரு கூட்டமே டிராவல் பண்ணுங்க. அந்த இடத்துலதான் அந்த ஒரு அர்ப்பணிப்பு, இந்த ஒரு நீங்க ஒருத்தங்க அர்ப்பணித்து பாருங்க, ஆமா, உங்களுக்கு அந்த வழியை தெரியப்படுத்துவார். மோசே இதை பண்ண, நீங்க அதை பண்ணுங்க, உங்க ஹோல் ஃபேமிலி களி கூறும். எவ்வளவு பாக்கியம், எவ்வளவு பாக்கியம். ஒரு முழுமையான அர்ப்பணிப்போடு தேவ சமூகத்துல. ஹல்லேலூயா. என் ஆத்மாவும் சரீர். முழங்கால் படியிட முடிந்தவங்க முழங்கால் படிட்டு, எழும்பி நிற்க முடிஞ்சவங்க எழும்பி நின்று, சொந்தம் மீனி. ஒரு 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 5 நிமிஷம் என்னில் இயேசு. வயசானவங்க உட்காந்துக்கோங்க, உங்களுக்கு எப்படி வசதியோ. ஆமே. என் ஆத்மாவும் என் ஆண்டவர்க்கே சொந்தம். இனி வாழ்வது என்னில் இயேசு. விரும்புறவங்க கைகளை உயர்த்தி இயேசு தேவா, இயேசு தேவா, ஆமென். ஏற்றுக்கொள்ளோம், ஏற்றுக்கொள்ளோம் என் இதயம். ஆமென். ஒரு விசை உங்க வலது கரத்தை உயர்த்தி உங்க இடது கரத்தை இருதயத்துல வச்சு, எனக்கு எல்லா பகுதியிலும் உம்முடைய ஆலோசனை விளங்கணும். நானா ஆண்டவரே, எனது துர் ஆலோசனை என்னை சுத்திரக்கூடாதுப்பா. உம்முடைய ஆலோசனை விளங்க வெளிப்பட தடையா இருக்கிற பகுதியில நான் ஒரு விசை கூட என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு விசை கூட, ஒரு ஆமென், ஒரு விசை கூட அர்ப்பணிக்கிறேன். ஒரு விசை கூட. உங்க ஒரு அர்ப்பணிப்பு உங்க குடும்பத்தின் கசப்பு மாறும். கொஞ்சம் ஒரு மோசையால அப்படியே ஒரு டோர் ஓபன் ஆகுதுங்க. ஒரு மோசையால கசப்பெல்லாம் மாறுது. கர்த்தர் மோசைக்கு தமது வழியை தெரிவிக்கும் போது அவருடைய ஜனம் அந்த கிரியையை பார்க்குது. உங்க அர்ப்பணிப்புனால உங்களை சார்ந்தவங்க அவருடைய கிரியை பார்க்க போறாங்க. இஸ்ரவேல் ஜனங்க அற்புதத்தை பார்த்தாங்க. அர்ப்பணிக்கிறவன் தான் அக்னியை பார்ப்பான்.